சிதம்பரத்திலிருந்து ஆன்மீக சுற்றுலா சென்ற முப்பது பேர் உத்தரகாண்ட் நிலச்சரிவில் சிக்கினார்கள். இது குறித்து தகவல் அறிந்தவுடன் தமிழக அரசு மற்றும் கடலூர் மாவட்ட ஆட்சியர் செந்தில்குமார் அவர்கள் அவர்களை மீட்கும் பணியில் நேற்று மதியமே தீவிரமாக இறங்கினர். இன்று மாலைக்குள் நாங்கள் கட்டாயமாக மீட்டு விடுவோம் என்று மாவட்ட ஆட்சியர் செந்தில்குமார் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் தற்போது ஹெலிகாப்டர் மூலம் வந்து பாதிக்கப்பட்ட முப்பது பேரும் மீட்கும் பணியில் தீவிரமாக இருக்கிறார்கள். இது குறித்து நம்மிடம் தகவல் தெரிவிக்கிறாக மாவட்ட ஆட்சியர் செந்தில்குமாருக்கு அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம் சார். நேற்று அந்த சிதம்பரத்திலிருந்து போன முப்பது பேர் வந்து நிலச்சரிவில் வந்து சிக்கிட்டாங்க. அவங்கள வந்து நாங்கள் தீவிரமாக மீட்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே என்ன நடந்துச்சு, இது வரைக்கும் எத்தனை பேர் மீட்டிருக்காங்க சார்?
வணக்கங்க. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி நம்ம வந்து தமிழ்நாடு அரசு வந்து இம்மிடியட்டாக வந்து அந்த தகவல் தெரிந்த உடனே நம்ம உத்தராகண்ட் அரசுக்கு வந்து தொடர்பு கொண்டோம். அங்கே வந்து உத்தராகண்டில் அங்கே இருக்க மாவட்ட ஆட்சியர் வந்து நமக்கு வந்து அங்கே இருக்கிறவங்க எல்லாம் சேஃபாக இருந்தாங்க, எந்த உயிர் சேதமும் இல்லை, எந்த பாதிப்பும் இல்லை. நேற்று வந்து அவங்கள கேம்பில் தங்க வச்சுருக்கோம். நான் இந்த இன்று அதாவது இன்று வந்து ஹெலிகாப்டர் மூலமாக எவாக்குவேட் பண்ணப்படும் நமக்கு வந்து தகவல் தெரிவித்தார்கள். அதன் அடிப்படையில் இன்றைக்கு வந்து ஹெலிகாப்டர் மூலமாக வந்து ஐந்தைந்து பேர்களாக எவாக்குவேஷன் நடத்தப்பட்டு பத்து பேர் இப்போ வந்து தர்ச்சுலா அப்படிங்கிற நகரத்துக்கு வந்து சென்றடைந்துள்ளனர். அங்கே அவங்க வந்து சேஃபாக இருக்காங்க. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அவர்களிடம் வந்து விசாரித்து வந்து இந்த மாதிரி மீட்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று வந்து அவருக்கு உறுதியளித்திருக்காங்க. இந்த மாதிரி மீதி இப்போ இன்னொரு ஒரு எவாக்குவேஷனும் இப்போ போயிட்டு இருக்குங்க. இன்னைக்கு சாயந்தரத்திற்குள் இது வந்து முடியும் என்று எதிர்பார்க்கிறோம். நாங்கள் தொடர்ந்து வந்து உத்தராகண்ட் மாவட்ட நிர்வாகத்தோட தொடர்பில் இருக்கிறோம்.
நேற்று நீங்கள் உத்தரகாண்ட் மாவட்ட ஆட்சியர்கிட்ட பேசுனீங்க. நீ அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, எந்த மாதிரியான நீங்கள் பேசின பிறகு எப்படி மீட்பு பணியில் அவங்க இறங்குனாங்க சார்?
நேற்று வந்து உத்தராகண்ட் மாவட்ட ஆட்சியர் அவர்கிட்ட பேசுகிறப்ப அவர்கள் வந்து இந்த மாதிரி தமிழகத்தை சார்ந்த அந்த முப்பது பேரும் வந்து பாதுகாப்பாக உள்ளனர், அவர்களுக்கு போதிய உணவு தண்ணீர் வசதிகள் வழங்கப்பட்டு வருகிறது, அவர்கள் வந்து சீக்கிரமாக அவர்களை மீட்பு பணி மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர்கள் உறுதியளித்தார்கள். அதன் அடிப்படையில் அவர் இன்று வந்து வானிலை நல்லா இருந்தது காரணமாக வந்து ஹெலிகாப்டர் மூலமாக இன்று வந்து அந்த மீட்பு பணி துவங்கப்பட்டு முதற்கட்டமாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மக்கள் வந்து இப்போ வந்து தர்ச்சுலா நகரத்திற்கு வந்து சென்றடைகிறார்கள். மீதமுள்ள மக்களும் வந்து இன்றைக்கு இன்றைக்கு சாயந்தரத்துக்குள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.
மீட்கப்பட்டவர் உடல்நிலை எப்படி இருக்குது, அவங்களுக்கு எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்டு, அவங்க அவங்க எங்கே தங்க வச்சுருக்கோம் சார்?
மீட்கப்பட்டவங்களை வந்து தர்ச்சுலா என்ற நகரத்தில் உத்தராகண்ட் மாநிலம் அவர்களது கவர்மெண்ட் ரெஸ்ட் ஹவுஸில் வந்து தங்க வைத்திருக்கிறார்கள். அவங்க மீட்பு மீட்கப்பட்டு அங்கே வந்த உடனே அங்கே வந்து மெடிக்கல் செக்கப் அவங்களுக்கு நடத்தப்பட்டு வருகிறது. எல்லாரும் இப்போதைக்கு வந்து நல்லா தான் இருக்காங்கங்கிற தகவல் நமக்கு தெரிய வந்திருக்குங்க.
நன்றி சார், நன்றி. நேற்று முதல் இன்று வரை தொடர்ச்சியாகவே உத்தரகாண்ட் ஆட்சியரிடம் வந்து நாங்கள் வந்து தொடர்பில் இருந்தோம். அதன் விளைவாக தான் விரைவாக இன்று உத்தரகாண்டில் வந்து மழை விட்ட பிறகு நிலச்சரிவு ஏற்பட்ட இடத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக சிதம்பரத்தை சேர்ந்தவர்கள் மீட்கப்பட்டு தற்போது அவர்கள் அங்குள்ள ஓட்டலில் வந்து பத்திரமாக தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இது மட்டும் அல்லாமல் வந்து அனைவருமே மீட்கும் பணிகளை வந்து நாங்கள் வந்து தீவிரமாக இருக்கிறோம். இதற்காக நாங்கள் தொடர்ச்சியாக உத்தரகாண்ட் மாவட்ட ஆட்சியரிடம் வந்து தொடர்பு இருந்து கொண்டிருக்கிறோம். இன்று மாலைக்குள் முப்பது பேரையும் நாங்கள் வந்து பத்திரமாக ஹெலிகாப்டரில் இருந்து மீட்டு அவர்களை வந்து பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு வந்து விடுவோம். இதற்காக எங்களுக்கு உத்தரகாண்ட் மாவட்ட ஆட்சியர் மிகவும் உதவியாக இருந்தார் என்று கடலூர் மாவட்ட ஆட்சியர் செந்தில்குமார் சன் நியூஸுக்கு பிரத்யேக பேட்டியில் தெரிவித்தார்.